வாசிக்கலாமா? எபேசியரின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கலாமா?
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் அல்ல,
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இந்த உலகத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவியின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் நமக்கு போராட்டம் உண்டு.
ஹல்லேலூயா. வேதம் தெளிவாய் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது பாருங்க. நித்திய ஜீவனை பற்றி கொள்ள நாம் நல்ல போராட்டத்தை போராட வேண்டிய அவசியமாயிருக்கிறது. அந்த போராட்டம் யாரோடு கூட என்றால் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, மனிதர்களோடு அல்ல. இந்த வசனம் மூன்று பகுதியாய் தெளிவாய் நமக்கு பிரித்து காண்பிக்கிறது. இந்த போராட்டம் யாரோடு கூடங்க? மனுஷனோடு அல்ல, மனுஷனோடு அல்ல. இந்த வார்த்தையை, இந்த வசனத்தை உங்களுக்கு புரியும்படியாய் மிகவும் சுருக்கமாய் சொல்ல வேண்டும் என்றால், அவதூறு பண்ணுகிற அதிகாரங்களுடனும் அதிகாரிகளுடனும் இந்த பூமியில் உள்ள பிசாசுகளுடனும் வானமண்டலத்தில் உள்ள சத்ருவின் சாத்தானுடனும் நமக்கு போராட்டம் இருக்கிறது. நம்மளுடைய அழைப்பு சாதாரணமான அழைப்பு இல்லை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நாம் நினைக்கலாம், தேவன் என் கண்ணீரை மாற்ற என்னை அழைத்திருக்கிறார், என் துன்பத்தை மாற்ற என்னை அழைத்திருக்கிறார், என்னுடைய வேதனையை மாற்ற அழைத்திருக்கிறார். உண்மைதாங்க. பிரதானம் என்ன என்றால், நாம் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வதற்காகவே கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அவருடைய சமூகத்துக்கு முன்பாக அழைத்திருக்கிறார். அப்போ அந்த நித்திய ஜீவனுக்கு உண்டான மிகப்பெரிய எதிரி யார் என்றால் மனுஷன் அல்ல, மனுஷன் அல்ல, மாம்சமும் இரத்தமும் அல்ல, பிசாசு, சாத்தான், அவதூறு பண்ணுகிற மனுஷர்களோடு கூட நாம் போராட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனம் சொல்லப்பட்ட பின்னணி அநேகமாய் இருக்கலாம், வசனம் சொல்லப்பட்ட வரலாறு அதிகமாக இருக்கலாம். ஆனால் இன்று நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு மிகப்பெரிய காரியம் என்ன என்றால், அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள இந்த அந்தகார சக்திகளுடனும் பொல்லாத பரலோகத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற அந்தகார இருண்ட சக்திகளுடனும் நாம் போராட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ ஜனங்களை, இன்று உங்களுடைய இருதயத்துல நீங்க சிந்தித்து பாருங்க. இன்று நம்மளுடைய போராட்டம் யாரோடு கூட நாம் போராடி கொண்டு இருக்கிறோம்? உலகத்துக்காக போராடுகிறோமா? உன்னதத்துக்காக நாம் போராடுகிறோமா? அல்லது மாம்சமுள்ள அந்த மனுஷனுக்காக நாம் போராடி கொண்டு இருக்கிறோமா? நித்திய ஜீவனுக்கு எதிரான அந்த பிசாசோடு நாம் போராடி கொண்டு இருக்கிறோமா? அநேக போராட்டங்கள் நம்ம மனுஷனோடு கூட தாங்க.
மனுஷனோடு கூட தான். தேவன் அழைத்த பெரிதான ஒரு நோக்கம் என்ன என்றால், அது நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாய், இந்த பரலோகத்துக்கு நாம் வரும்படியாய், அதற்கு மிகப்பெரிய எதிரியாய் இருக்கிற இந்த சத்துருவானவன் நாம் அதற்குள்ளாக நுழைய முடியாதபடிக்கு போராடுகிறான். ஆனால் அவனுடைய தந்திரத்தை நாம் விட்டுவிட்டு இந்த அழிந்து போகிற அந்த மாம்சமும் இரத்தமும் உள்ள மனிதர்களோடு கூட நாம் போராடி கொண்டே இருக்கிறோம். அநேக பேர் போராடுகிறார்கள். ஆனால் அந்த போராட்டம் எல்லாம் நித்திய ஜீவனுக்குண்டான வழியில தான் அவர்கள் போராடுகிறார்களா என்பது தெரியாது. இன்று அநேக பேர் நாம் போராடுகிறோம். எதற்காக? ஆசீர்வாதத்துக்காக, பதவிக்காக, பட்டத்துக்காக, மேன்மைக்காக, உலக ஐஸ்வர்யத்துக்காக நாம் போராடி கொண்டே இருக்கிறோம். ஆனால் நித்திய ஜீவனுக்காக நாம் ஒரு நாளாவது போராடுகிறோமா? நீங்கள் உங்கள் இருதயத்தில் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். வேதம் நமக்கு பெரியதாய் ஒன்று காண்பித்துக் கொடுக்கிறது. தேவ ஜனங்களை நாம் அழைக்கப்பட்ட நோக்கம் என்ன என்றால், இந்த நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வதற்காகவே. இதற்காகவே நாம் நல்ல போராட்டத்தை போராட அவசியமாயிருக்கிறது. அந்த போராட்டம் யாரோடு கூட என்றால், இந்த உலகத்தின் இருள் நிறைந்த அதிகாரிகளுடனும் அதிகாரங்களுடனும் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத சேனைகளுடனும் நாம் போராட வேண்டியதாகவே இருக்கிறது. அல்லேலூயா. எடுத்துக்காட்டுக்கு ஒரு சம்பவங்கள் உங்களுக்கு சொன்னா புரியும் பாருங்க. ஒரு தேவ மனிதர் ஒருவர் கர்த்தருடைய பணியை செய்யும்படியாய் ஒரு பட்டணத்திற்கு கடந்து சென்றார். அது அந்த பட்டணம் விக்கிரகங்கள் நிறைந்த பட்டணம், சத்துருவின் கோட்டையாக இருந்தபடியால் அவர் கர்த்தருடைய ஊழியத்தை, கர்த்தருடைய பணியை செய்து கொண்டு வந்தார். ஒரு சில நாட்களுக்குள்ளாக அந்த பட்டணத்தில் அநேக பேர் அந்த கூட்டத்திற்கு கலந்து வந்தார்கள். அநேக பேரை அவர் ரட்சிப்புக்கு உண்டான வழியில நடத்தி வைத்திருந்தார். இப்போ ஒரு நாள் கூட்டம் ஆரம்பமாகிறது. பார்த்தால் ஒரு ஜனங்களும் வரவில்லை. சிறியோர் முதற்கொண்டு பெரியோர் வரைக்கும் ஒருவரும் கூட்டத்துக்கே வரவில்லை. இவர் ரொம்ப மனமடிவாகி அடுத்த நாள் காலையில ஜனங்களை பார்த்து கேட்கிறார், நீங்கள் ஏன் கூட்டத்துக்கு வரவில்லை என்று. அப்போ ஜனங்கள் எல்லாம் சொன்னாங்களா, இன்று எங்கள் பட்டணத்தில் உள்ள குலதெய்வத்திற்கு திருவிழா, இது 5 வருஷத்துக்கு ஒருக்காதான் நடக்கும், இது மகிமையாய் நடக்கும், பெரிய காரியமாய் பட்டணத்தில் உள்ள அனைத்து ஜனங்களும் எங்கள் குலதெய்வத்திற்கு சென்று நாங்கள் வழிபடுவோம், இதனால நாங்கள் கூட்டத்துக்கு வர முடியவில்லை என்று அந்த ஜனங்கள் சொன்னார்கள். அந்த தெய்வ மனிதரும் மனமடிவாகி வீட்டுக்கு கடந்து சென்று சிந்தித்தார். சிந்தித்துக் கொண்டே இருந்தார், இந்த ஜனங்களுடைய ரட்சிப்புக்கு தடை யார் என்று. முழங்கால் படியிட்டு ஜெபித்தார்.